எப்படி தெரியுமா? நேபுகாத்நேச்சார் காலத்துல எருசலேமில் இருந்த எல்லா ஆலயத்தில் இருந்த பொன் வெள்ளி பாத்திரங்களை எல்லாம் திருடிட்டு போயிட்டான், எடுத்துட்டு போயிட்டான். அங்க கொண்டு நேபுகாத்நேச்சார் நல்ல மனுஷன் தான், கொண்டு எங்க வச்சிட்டார்? பத்திரமா கொண்டு எங்க வச்சார்? அந்த அந்த இடத்துக்கு பேரை சொல்லுங்கப்பா. பண்டக சாலையில கொண்டு வச்சார், ஸ்டோர் ரூம்ல வச்சிட்டார், பாதுகாத்தார். ஆனா அவனுடைய தலைமுறைக்கு தோத்துற கொஞ்சம் தலைக்கு பைத்தியம் போல இருக்கு. ஒரு நாள் சிலவனுக்கு சிக்கடிச்சா என்ன செய்யணும்னு தெரியாது. ஆமா, சிக்கடிச்சா என்ன செய்யணும்னு தெரியாது. இவன் நல்லா தோத்துற தன்னுடைய அப்படியே பார்ல உட்கார்ந்து அவன் தண்ணி அடிச்சு லெவலு கெட்டு இருக்க நேரத்துல ஒருத்தனை பார்த்து சொன்னாரே, எருசலேமிலிருந்து கொண்டு வந்த ஆலயத்துல பயன்படுத்துற பொற்பாத்திரங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப விலை உயர்ந்தது, கொண்டு வா, அதில் ஊத்தி அடிப்போம். எப்படிதான் தோத்தனை நத்தா நாசமா போறதுக்கு வாயை திறக்குது பாத்தியா, தோத்தர் வா கொண்டு வா, அதில் வச்சு அடிப்போம் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப போத யாருன்ன உடனே பாபிலோன் பாத்திரம் எல்லாம் வேண்டாம் ஆகி நம்மளுக்கு என்ன பாத்திரம் வேணும்னு ஆச்சு. எருசலேம் தேவாலயத்து பாத்திரங்களை கொண்டு வர சொன்னான். அதெல்லாம் கொண்டு வந்தாச்சு. ஆ ரைட், எடுத்து வை, ஊத்தி. தேவாலயத்தினுடைய பொருட்களை இவன் எப்பொழுது பயன்படுத்தணும்னு தான் முன்னாடி வச்சானோ, திடீர்னு பார்த்தா ஒரு பிரகாசம் சோத்து பக்கத்துல இந்த மாதிரி செவுத்து பக்கத்துல இங்க இருக்குல்ல, ஆ கரெக்ட், இந்த மாதிரி ஒரு பிரகாசம். திடீர்னு ஒரு கை உறுப்பு, இவ்வளவுதான், இவ்வளவு வச்சுக்கிடுங்க, இவ்வளவு பட கை உறுப்பு என்ன செய்யுது, வந்து வேகமா எழுதுது, வேகமா எழுது. என்ன எழுதுச்சு கேட்கல? மெனே மெனே தெக்கேல் உப்பாட்சின். ஆ அந்நிய பாஷை தானே, அதான். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. ஆண்டவர் எப்பவுமே சைலண்டா தான் பேசுவார், புரியாம தான் பேசுவார். அப்ப நீங்க நல்லா புரிஞ்சு உடனே எழுதிட்ட தோத்திரம். என்ன அதற்கு காரணம்? நீ என்ன செய்யப்படுகிறாய்? தள்ளுண்டு போகிறாய், அவ்வளவுதான். உன் காலம் முடிஞ்சு. உனக்கு சின்ன வயசுல ரிட்டையர்மெண்ட். எங்க மூக்கில் பஞ்சு சொருவ போறாங்க. என்னைக்கு தொடக்கூடாததோ தொட்டியோ அன்னைக்கு அவன் காரியம் கட்டையும் போட்டு முடங்குச்சு.